வணக்கம். Seven news pulse இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெலிகம பிரதேச சபை தலைவர் சுட்டுப் படுகொலை. இலங்கையின் இளம் பெண்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். இலங்கையில் ஊடகங்களுக்கு போலீசார் எச்சரிக்கை. வேகமாக சிறுவர்களுக்கிடையே பரவும் இன்ஃபுளுன்சா ஏ மற்றும் பி நோய் தொடர்வது விரிவான செய்திகள். வெலிகம பிரதேச சபை தலைவர் lasantha விக்ரமசேகர மீது துப்பாக்கிச்சூடு நேற்றைய தினம் நடத்தப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளே இந்த துப்பாக்கிச் சம்பவத்தை நடத்தியிருப்பதாக சிசிடிவி காணொலிகள் மூலம் தெரிய வருகிறது. நேற்று புதன்கிழமை மக்களை சந்திக்கும் தினம் என்பதால் பிரதேச சபை கட்டிடத்தில் தன்னுடைய அறையில் இருந்து மக்களை சந்தித்துக் கொண்டிருந்த போது மக்களுடன் மக்களாக இந்த துப்பாக்கிதாரர்கள் பிரதேச சபை தலைவரின் அறைக்குள் நுழைந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நிகழ்த்தியிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான வெலிகம பிரதேச சபை தலைவர் lasantha விக்ரமசிங்க அங்கிருந்த ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களின் உதவியோடு மருத்துவமனைக்கு உடனடியாக அழைத்துச் செல்லப்பட்டார். எனினும் படுகாயமடைந்த தலைவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபையின் தலைவர் மிதிகம லசா என அழைக்கப்படும் lasantha விக்ரமசிங்கவின் உயிரிழப்பு தொடர்பாக நடாத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் துப்பாக்கிச் சூட்டு நடத்திய இருவரும் ஒரு மோட்டார் சைக்கிளில் பிரதேச சபை வளாகத்திற்குள் வந்திருக்கின்றனர். அவர்கள் கடிதத்தில் கையெழுத்திட வந்ததாக கூறி தலைவரை அணுகி துப்பாக்கிச் சூடு நடத்தி தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இச்சந்தர்ப்பத்தை தொடர்ந்து பல்வேறு அரசியல்வாதிகள் தங்களுடைய நிலைப்பாட்டை விமர்சனமாகவும் எதிர்ப்பாகவும் தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக நான்கு வெவ்வேறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் தீவிரமாக நடந்து வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இலங்கை முழுவதும் உள்ள இளம் பெண்கள் மற்றும் மாணவிகளுக்கிடையே பயம் மற்றும் மனத்தாக்கம் அதிகரித்து வருவது குறித்து அரச வைத்தியர்கள் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. இது உண்மையான ஆபத்து அல்லது வெளிப்படையான காரணங்கள் இல்லாத போது கடுமையான உடல் ரீதியான எதிர்வினைகளை தூண்டும் தீவிர பயத்தின் திடீர் அத்தியாயமாக காணப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் ஒன்பது முதல் இருபது மாணவிகளும் சுமார் எட்டு இளம் பெண்களும் இந்த நிலை தொடர்பான அறிகுறிகளுடன் வைத்தியசாலையில் சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்படுவதாக மருத்துவ அவதானிப்புகள் காட்டுகின்றன என்று சங்கத்தின் உதவி செயலாளர் பாலித ராஜபக்ஷ கூறியுள்ளார். அத்தகைய நோயாளிகள் பெரும்பாலும் தலை சுற்றல், மயக்கம், விரைவான சுவாசம், மார்பு வலி, கைகள் மற்றும் கால்களில் உணர்வின்மை, விரல்கள் மற்றும் கல்லீரல்களில் உணர்வின்மை, மார்பு இறுக்கம், அதிக வியர்வை, வறண்ட வாய் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் குறுகிய கால மயக்கம் போன்ற நிலைமைகளால் பாதிக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த அறிகுறிகள் பொதுவாக உளவியல் நிலைப்பாடுகளில் ஏற்பட்டாலும் சில நேரங்களில் நீரிழிவு, தைராய்டு கோளாறு, பதட்டம், பிரசவத்திற்கு பிந்தைய மாற்றங்கள் அல்லது காதுக்குள் ஏற்படுகின்ற சில பிரச்சனைகளின் போதும் இவ்வாறான அறிகுறிகள் ஏற்படலாம் என பாலித்த ராஜபக்ஷ கூறியுள்ளார். அத்தகைய சூழ்நிலையில் முதல் உதவியாக நபரை அமைதிப்படுத்தி மெதுவாக சுவாசிக்க தூண்ட வேண்டும். சுவாசத்தை உறுதிப்படுத்துவது மற்றும் பதட்டத்தை போக்குவது ஆகியவை சிறந்த முதலுதவியாக காணப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான அறிகுறிகள் தொடர்பான பல நிலைமைகளை ஆலோசனை மூலம் முழுமையாக நிவர்த்தி செய்ய முடியும் என சுட்டிக்காட்டிய பாலித்த ராஜபக்ஷ, ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மாணவர்களின் உணர்ச்சி நல்வாழ்வில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கல்வி தொடர்பான மன அழுத்தம், சமூக அழுத்தமும் இந்த நிலைமைக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த அச்சங்கள் உண்மையானவை அல்ல என்பதை புரிந்து கொள்ள குழந்தைகளுக்கு நாம் வழிகாட்ட வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு சரியான நேரத்தில் ஆதரவையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்கு ஆசிரியர்களிடையே விழிப்புணர்வு மிக முக்கியமானது என பாலித்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். போலீசாரின் நடவடிக்கைகள், சட்ட விவகாரங்கள் மற்றும் பொதுமக்களின் உணர்வுகளை தூண்டக்கூடிய விடயங்கள் தொடர்பான காணொளிகள் மற்றும் புகைப்படங்களை ஊடகங்களில் வெளியிடுவது குறித்து மிகவும் கவனமாக இருக்குமாறு இலங்கை போலீசார் ஊடகங்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறான வெளியீடுகளுக்கு ஊடகங்கள் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நீதிமன்ற வளாகங்கள் புகைப்படம் அல்லது காணொளி எடுப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ள விசாரணைகள் அல்லது போலீசாரின் நடவடிக்கைகளை புகைப்படம் அல்லது காணொலி எடுத்து ஊடகங்களில் வெளியிட தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அவ்வாறான விடயங்களை ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வடிவமைத்து ஊடகங்களில் வெளியிடவும் தடை செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு தடை செய்யப்பட்ட புகைப்படங்கள் அல்லது காணொலிகளை ஊடகங்களில் வெளியிடுவதால் போலீசாரின் விசாரணைகளில் பாதிப்பு ஏற்படலாம் அல்லது குற்றங்கள் அதிகரிக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் ஊடக பிரிவினரால் வெளியிடப்படும் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை மாத்திரமே ஊடகங்களில் வெளியிட வேண்டும். சரிபார்க்கப்படாத, தடை செய்யப்பட்ட அல்லது ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வடிவமைக்கப்பட்ட புகைப்படங்கள் அல்லது காணொலிகளை ஊடகங்களில் வெளியிட்டால் அந்த ஊடகங்களின் தலைவர்கள் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் இன்ஃபுளுன்சா ஏ மற்றும் பி தொற்று வேகமாக அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதில் அதிகமாக சிறுவர்களே பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். பருவநிலை மாற்றத்தோடு மழைக்காலமும் ஆரம்பித்திருப்பதனால் நோய் தொற்று மிக தீவிரமாக பரவி வருகிறது. பகல் நேர பராமரிப்பு மையங்கள், பாலர் பாடசாலைகள் மற்றும் பாடசாலை சிறுவர்களே அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் என இனம் காணப்பட்டுள்ளதாக குழந்தை மருத்துவர் ஆலோசகர் மருத்துவர் மகேஷ் விஜயரத்ன தெரிவித்துள்ளார். திடீர் காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, மூக்கு ஒழுகுதல் மற்றும் சோர்வாக காணப்படுதல் இந்த நோய்களுக்கான முதல் கட்ட அறிகுறிகளாக சொல்லப்படுகின்றன. மேலும் ஆஸ்மா நோய் உள்ளவர்களுக்கு சளியினுடைய அறிகுறி அதிகரித்தல், காது தொற்று, சைனசிடிஸ் அல்லது மூச்சு திணறல்கள் ஏற்படலாம். சில சிறுவர்களுக்கு வாந்தி மற்றும் வயிற்றோட்டம் ஏற்படுவதால் நீரிழப்பு ஏற்படக்கூடிய ஆபத்தும் காணப்படுகிறது. இன்ஃபுளுன்சா நரம்பு மண்டலத்தை பாதிக்கும் நோயாக காணப்படுகிறது. இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் நாள்பட்ட நோய்கள் உள்ள குழந்தைகள் நிமோனியா மற்றும் கடுமையான சுவாச சிக்கலை இந்நோயினால் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் எனவும் மருத்துவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் அறிகுறிகளை உன்னிப்பாக கண்காணித்து உடனடியாக மருத்துவ உதவியை நாட வேண்டும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அடிக்கடி கை கழுவுதல், இருமல் வரும்போது கைகளை வைத்து மறைத்தல், நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளை முழுமையாக குணமடையும் வரை வீட்டில் வைத்திருப்பதன் ஊடாக இன்ஃபுளுன்சா ஏ மற்றும் பி பரவுதலை கட்டுப்படுத்த முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இத்துடன் செவன் நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. இதுபோன்ற செய்திகளையும் பிசினஸ் செய்திகளையும் அறிந்து கொள்ள செவன் நியூஸ் பல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.